ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் பாசுரங்களிலே பல இடங்களிலே எம்பெருமானையே வலையாக சொல்லி அந்த வலையுளே நாங்கள் அகப்பட்டோம், இனி மீள்வதற்கு வழியே கிடையாது என்று சாதிக்கின்றார்கள். உதாரணத்துக்கு ஆண்டாள் நாச்சியார் சுந்தரத்தோளுடையான் வலையிலே அகப்பட்டேன், அவனுடைய அழகிலே நான் அகப்பட்டேன், அகப்பட்டவர்கள் இனிமேல் மீள்வதற்கு வழி உண்டான்னா கிடையாது என்று திருமாலிரும் சோலையிலே எழுந்தருளியிருக்கும் அழகனிடத்திலேயும் சொல்லி, காரார் கண்ணென்னும் நெடுங்கயிறு என்கின்ற வலையுளே அகப்பட்டவர்கள் மீள்வதற்கு வழியில்லை என்றும் சொல்றாள். அதே போல நம்மாழ்வார் வாசுதேவன் வலையுளே, வாசுதேவன் என்கின்ற வலையிலே அகப்பட்டேன், இனி மீள விறகில்லை என்று சொல்கின்றார்கள். இப்படி பல பாசுரங்கள் எம்பெருமானை, எம்பெருமானுடைய குணம், எம்பெருமானுடைய திருமேனி வடிவழகு இதையெல்லாம் வலையாகச் சொல்லி அதிலே அகப்பட்டு விட்டோம் என்று சாதிக்கின்றார்கள். அப்படி நம்மாழ்வாரனுடைய அனுபவத்துல ஒரு பாசுரம், வலையுள் அகப்படுத்தினான் என்னை நல்நெஞ்சம் கூவிக்கொண்டான். அவன் யாருன்னு கேட்டா அலைகடல் பள்ளி அம்மான் ஆழிப்பிரான் ஆவான். என்ன அற்புதமான அருமையான பாசுரத்துல சாதிக்கின்றார். வலை உள் என்னை அகப்படுத்தினான், தன்னுடைய குணச்சேஷ்டிதங்களாலே என்னை அகப்படுத்தி கொண்டான், குணத்தாலேயும் சேஷ்டிதங்களாலேயும் அகப்படுத்தி கொண்டான், என்னை அவனுக்கே என்று அகப்படுத்தி கொண்டான். தான் அப்படின்னு சொன்னா என்ன காட்டிலும் பிராவண்யத்தை உடைய நெஞ்சு, என்னுடைய நெஞ்சிருக்கே, என்ன காட்டிலும் எம்பெருமானிடத்துல அதிகமான பிராவண்யம். பிராவண்யம்னா காதல், அன்பு, ஈடுபாடு, எப்படி வேண்டுமானாலும் கொள்ளலாம், ஆசை. ஆக என்ன காட்டிலும் அதிகமான பிராவத்தை பிராவண்யத்தை உடைய நெஞ்சை அவன் பக்கலிலே அழைத்து கொண்டான். அழைத்து கொள்றது மாத்திரமல்ல, அவன் எங்க இருக்கான்னா அலைகளுக்கு செல்ல ஒண்ணாதபடி, அலைகளே வீசிக்கொண்டிருக்கும்படிக்கு நாம் செல்றதற்கு அரிதா இருக்கும்படியான அலை எரியக்கூடிய கடலுள்ளே கண் வளர்ந்திருக்கின்றானே. கண்டவர்களெல்லாம் அப்படியே களைப்பெல்லாம் தீரும்படிக்கு அதி ஸ்பிருகணியமான திருவாழியை உடையவனா இருக்கான் அந்த சர்வேஸ்வரன். அப்படி அந்த அவனுடைய தர்சனம் எனக்கு அனுகூலமாகுமா, எனக்கு சித்திக்குமா அப்படின்னு பரகால நாயகியாக தோழினிடத்துல கேட்பதாக அருமையாக அமைந்திருக்கின்றது.
தன்னுடைய குணச்சேஷ்டிதங்களாலேயே என்னை தனக்கு தனக்குள்ளே தன்னிடத்துல அகப்படுத்தி கொண்டான். இயத்துவா எம்மோடு நீ கூடி அப்படின்னு, நீ கூடி இருக்கும்படிக்கு, நீ கூடியிருந்து குளிர்ந்து அனுபவிக்க வேண்டும்னு சொல்றது படிக்கு தன்னுடைய குணத்தாலேயும் சேட்டிதத்தாலேயும் தனக்குன்னு அகப்படுத்தி கொண்டான். தான் அப்படின்னு சொல்லும் பொழுதோ அதி பிரவணமான நெஞ்சை அழைத்து கொண்டு எட்ட ஒண்ணாதபடி சூக்ஷிதமான கடலிலே, திருப்பார் கடலிலே கண் வளர்ந்துருகின்றான் எம்பெருமான். அதத்தான் அலைகடல் பள்ளி அம்மான் அப்படின்னு சொல்றார். அவன் எப்படிப்பட்டவனா இருக்கான்னா ஆழிப்பிரான். சரி, எட்டாதபடிக்கு இருந்தாலும் கூட அவனை விட்டு விடலாம், இவனை எப்படி நாம் அடைவது, எட்டாத தூரத்துலனா இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியாதபடி கையும் திருவாழியுமான சேர்த்தி அழகு இருக்கே, அந்த அழகை பார்த்தாலே விட ஒண்ணாதபடி இருக்கான். ஏதேனும் ஒருபடி கிட்டினாலும் கூட அவனை பெற வேண்டும்படி இருக்கு. எப்படியாவது அப்படின்னு சொல்லுவோமே, எப்படியாவது இதை பெத்தே தீர வேண்டும்னு சொல்றபடிக்கு ஏதோ ஒரு படியாகிலும் அவனை பெற்றுவிட வேண்டும் அப்படி இருக்கு, விடவே முடியாதபடி இருக்கு. அப்படி அவனுடைய அழகு குணச்சேஷ்டிதங்களாலே என்னை தனக்கு அகப்படுத்தி கொண்டான். ஆனா எட்டாத தூரத்துல இருக்கான்னு நினைத்து விட்டு விடலாம்னு நினைக்கும் பொழுதோ விடவே முடியாதபடிக்குன்னா இருக்கான். அப்படிப்பட்ட கையும் திருவாழியுமான சேர்த்தி அழகு. சரி, அவனுடைய தர்சனம் நமக்கு அனுகூலமா இருக்குமா அப்படின்னு இங்கே கேட்கும் பொழுது அப்ப இது என்ன அர்த்தம்னு சொன்னா, வலையுள் அகப்படுத்துன்னா உள் அப்படின்னா தப்பாதபடிக்கு அகப்படுத்தி கொண்டான். தப்பாதபடி, இது விடவே முடியாது அப்படின்னு சொல்றபடிக்கு, விட்டு விட்டோம் அப்படின்னு சொல்றபடிக்கு இல்லாமல் தப்பாதபடிக்கே என்னை அகப்படுத்தி கொண்டான். வலை உள் அகப்படுத்து, உள்னா தப்பாதபடி, தப்பாதபடிக்கு தனக்குள்ளே சேர்த்து கொண்டான், தன்னிடத்துல சேர்த்து கொண்டான், தான் என்னும் வலையிலே சேர்த்து கொண்டான். அப்படி வலை உள் அகப்படுத்து நெஞ்சு, நெஞ்சு என்ன காட்டிலும் அதிக பிராவண்யமுடையும். அப்படின்னா நான் முன்னே சென்று அவனை அனுபவிக்கிறேன், நீ பின்னே வா அப்படின்னு சொல்றது போல பெரிய திருவந்தாதியிலே நெஞ்சே இயத்துவா எம்மோடு நீ கூடி அப்படின்னு சொன்னா நொடித்து கொண்டு அப்படியே அதிக பிராவண்யத்தோடு பகவத் அனுபவத்துல இவளுக்கு முன்னே இருக்கக்கூடியதான நெஞ்சு. வன் துவராபதி மன்னன் அவன்தான் இங்கே அர்ச்சையில எளிதா சேவிக்கும்படி இருக்கக்கூடியவன் அப்படின்னா அவன் அலைகடல் பள்ளியம்மானா இருக்கான். அப்போ பின்னை எப்படி போய் அவனை சேவிக்கிறது, அவனை எப்படி போய் அடையிறது அப்படின்னு கேட்டா, அதனாலே அடைய முடியாதுன்னு நினைத்து அவனை விட்டு விடலாமான்னு பார்த்தா விட்டுவிட முடியாது. கையும் திருவாழியுமான அழகு இருக்கே, அது அதை பார்த்தாலே ஸ்பிருகணியமா இருக்கே, அதி ஸ்பிருகணியமா இருக்கு, அனுபவித்தே தீர வேண்டும்படியா இருக்கு அந்த அழகு. அதனால எப்படியாவது அவனை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு தோன்றுகின்றது. அப்படி கடலோடு கடலோடுன்னா எப்படியாகிலும் அப்படின்னா சமுத்திரத்துல விழுந்தாகிலும் சாகசம் பண்ணினாலும் கூட எப்படியாவது அப்படி அவனை பெற வேண்டும்படியானது, கடலிலே விழுந்தாகிலும் பெற வேண்டும்படியான ஒரு அழகு படைத்தவனா இருக்கானே. புகவண்ணாத நிலத்திலே புக்கான் அப்படின்னு விட ஒண்ணாதபடியாயிற்று கையும் திருவாழியுமான அழகு அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாராக. வலையுள் அகப்படுத்து என்னை, என்ன தப்பாதபடிக்கு வலையுளே அகப்படுத்தி கொண்டானே, இனி மீளுவார் அப்படிங்கிறது உண்டோன்னா கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு பாசுரங்களிலே வலைங்கிறதுக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்கள். இன்றைய தினம் இந்த நம்மாழ்வார் பரகால பராங்குஷ நாயகி அனுபவம் அருமையான அனுபவம். தொடர்ந்து அனுபவங்களை கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.